மலையாள சினிமாவில் ஹேமா கமிட்டி அறிக்கை வெளியானதில் இருந்து நடிகைகள் பலரும் தங்களுக்கு நடந்த பாலியல் துன்புறுத்தல்கள் குறித்து வெளிப்படையாக பேசி வருகிறார்கள். கேரளாவைப் போல தமிழிலும் நடிகைகளுக்கு பாலியல் தொல்லை இருக்கிறதா என்பது குறித்து அறிய கமிட்டி அமைக்க வேண்டும் என்று கோரிக்கையும் எழுந்துள்ளது. இந்நிலையில்தான் நடிகையான ரேகா நாயர் மலையாள சினிமாவில் எழுந்துள்ள பாலியல் புகார்களை குறித்து கருத்து தெரிவித்துள்ளார். இது குறித்து யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டியளித்துள்ள அவர், பாலியல் தொல்லை என்பது மலையாள சினிமாவில் மட்டுமல்ல, அனைத்து மொழி துறையிலும் உள்ளது. தமிழ் சினிமாவில் கூட லட்சக்கணக்கில் பாலியல் புகார்கள் உள்ளன. மலையாள சினிமாவில் வெளியான ஹேமா கமிட்டி அறிக்கை போல தமிழ் சினிமாவில் அறிக்கை வெளியானால் ஐநூறு பேருக்கு மேல் பாலியல் புகாரில் சிக்குவார்கள் எனவும், இது போன்ற பிரச்சனைகள் பற்றி நடிகைகள் புகார் அளித்தால் சம்பந்தப்பட்ட நடிகர்கள் தொலைபேசியில் மிரட்டுவதாக நடிகையான ரேகா நாயர் பரபரப்பான குற்றச்சாட்டை ஒன்றை கூறியிருக்கிறார். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.